தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை வேண்டும், அத்தியாவசிய பொருட்களை சரியான எடையில் பொட்டலமாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தினர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடர் வேலை நிறுத்தம் மற்றும் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மூன்றாவது நாளாக திமுக அரசு தேர்தல் காலத்தில் அறிவித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என கடலூர் தலைமை தபால் நிலையம் அருகே தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கத்தினர் கோரிக்கை முழக்கம் கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கத்தின் கடலூர் மாவட்ட தலைவர் ப கந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் கலைச்செல்வன், மாவட்ட அமைப்பு செயலாளர் தேவராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். Kurinjipadi Kumaran, Panruti Murali, Cuddalore Baby, Virudhachalam Banu, Bhuvanagiri Vignesh, super market Ravikumar ஆகியோர் உரையாற்றினர். முன்னாள் மாவட்ட செயலாளர் ராஜாமணி, மாவட்ட செயலாளர் பாலமுருகன், இருதயராஜ், மாநில துணைத் தலைவர் துரைசேகர், சிதம்பரம் நரசிம்மன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாநில தலைவர் ஜெயச்சந்திர ராஜா, மாநில பொருளாளர் சரவணன் ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தில் சிறப்புரையாற்றினார்கள். இறுதியில் சரவணபவ சூப்பர் மார்க்கெட் அங்காடி தமிழ்செல்வன் நன்றி கூறினார். மூன்று நாட்களாக தொடர்ந்து நியாய விலை கடை பணியாளர்கள் வேலை நிறுத்தம் செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதால் அத்தியாவசிய பொருட்கள் நியாய விலை கடைகளில் வாங்க முடியாமல் பொதுமக்கள் தவிர்த்து வருகின்றனர்.